தற்போதைய அண்மை செய்தி, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை காண்பதற்காக லட்சோப லட்ச மக்கள் அங்கு திரண்டிருக்கின்றனர். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா தற்போது வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை காண்பதற்காக லட்சோப லட்சம் மக்கள் தற்போது அங்கு திரண்டிருக்கின்றனர். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கெடுத்து தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், சமயபுரம் மாரியம்மன் தேர் திருவிழா குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் சன்னதிகள் ஒன்றான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை தேரோட்டம் தற்பொழுது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து இப்பொழுது அம்மனை தரிசனம் செய்து திருத்தேரை வடம்பிடித்து இழுத்து வருகின்றனர். ஆஹ் இதனை வந்து சமயபுரம் சித்திரை தேரை வந்து முன்னிட்டு வந்து தற்பொழுது அங்க வெயில் அதிகரித்து வருவதால் பக்தர்கள் வந்து கோடை வெயிலிருந்து தாக்க பாதுகாத்துக் கொள்ள அங்க தீயணைப்புத்துறையின் சார்பில் தீயை நீர் பீச்சி அடித்து வருகின்றனர். அதே போல சமயபுரம் மாரியம்மன் சித்திரை தேரோட்டத்தை முன்னிட்டு பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று கோயில் தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து வந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்த வருகின்ற பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக முடி காணிக்கை கொடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் பால்குடம் எடுத்தும் தொடர்ந்து அந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. சமயபுரம் சித்திரை தேரோட்டம் இன்னும் இரண்டு மணி நேரம் அந்த தேரோட்டம் வீதியில் வலம் வந்து நிலையை அடையும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் முழுவதுமே ஓம் சக்தி பராசக்தி என பக்தி கோஷத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். சிக்கந்தர் பாஷா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.